ஸோ வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 27/9/2025 திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மாட்டு சந்தை தாங்க வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வார வாரம் சனிக்கிழமை ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரை நடக்கக்கூடிய சந்தை. ஸோ இன்றைக்கி மாடுங்க எப்படி வந்திருக்கு, வியாபாரம் எப்படி போகுதுன்ட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நிறைய நபர் பார்த்தீங்கன்னா ரேட்டு கேட்க சொல்கிறீங்க. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்றாங்க. ஸோ சொல்கிறவங்க கிட்ட நம்ம கண்டிப்பாக எடுத்து போடுவோம். ஸோ இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்ட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி அண்ணன் எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. ஸோ நாட்டு மாடு, பொட்டை மாடு. ஸோ நல்லா அருமையான செவலை கலரில் கொண்டு வந்திருக்காருங்க. நான் பல்லுண்ணா இது பல்லு சரியா இருக்கு.
சரியாகுது பல்லு.
ஸோ பல்லெல்லாம் சரி பல்லுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க மாடு. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
67.
67 ரூபா சொல்லியிருக்காருங்க ஜோடி. நல்லா அருமையான பொட்டை மாடுங்க. ஸோ எங்கள் காரி கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு பாய்ச்சல் மாடுங்க. ஸோ சரியான குழி பார்க்கத்தே பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. ரெண்டு பகிரி போட்டு பிடிச்சிருக்காங்க. சரியான மாடுங்க. ஸோ வாணியம்பாடிக்கு இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
6 உருவு.
ஏன்னா ஜமுனா மத்துறாங்க இது.
ஆமாம்,
பல்லு எப்படிண்ணா இது?
6 பல்லு.
6 பல்லு. ஸோ 6 பல்லில் ஒரு கூலிங்க. ஸோ வாணியம்பாடிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள் இன்றைக்கி. ஸோ சூப்பராக இருக்குங்க மாடு. ஸோ நம்ம பூபதி அண்ணன் எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. ஸோ ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் மாடு. நேற்று வேறு பிச்சனை வந்திருந்தார், இன்றைக்கி வேறு பிச்சனை வந்துட்டு பாரு.
என்னன்னு திரும்ப மாட்டியா?
ஆ
நம்ம பக்கம் திரும்ப மாட்டியா?
திருப்பலாம், அது போய் என்ன. ஸோ நல்லா பொடை கலருங்க, சரியான மாடு பாருங்கள். உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. பல்லு சரியாக போச்சு இல்லைண்ணா? இல்லை பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக வந்திருக்குங்க. மாடு சரியான கலரில் இருக்குது. ரேட்டு எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாக்குள்ளே கண்டிப்பாக சொல்லுவாருங்க. ஸோ இங்கே ஒரு மயில கலரில் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா காளை மாடுங்க. ஸோ நல்லா பெரிய கொம்பு, நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் மாடு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மாடுங்க நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா காரி கலரு, மயில கலர்லலாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடாரிங்க. ஸோ ஒயிட்டு புடையில கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஜமுனாமத்தூர் போகிற வழியில், ஸோ காவலூர் கிட்டங்க. ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா அருமையான கிடாரிங்க. ஸோ ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க, பொட்டை கிடாரி. ஏன்னா பல்லு போட்டுக்குதானே?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு ரெண்டு. ஸோ ரெண்டு ரெண்டு பல்லில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையான மாடு. ஸோ ரெண்டே பல்லு தாங்க போட்டிருக்கு. நல்லா அருமையான கிடாரி பாருங்கள். ஸோ வாணியம்பாடிக்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்காரு. எவ்வளோ சொல்லிங்க நான் ஜோடி?
சொல்லினுக்கிறார் அவர், தெரில.
தெரில. ஸோ ஜோடி சொல்லியிருக்காருங்க. ஸோ எவ்வளோன்ட்டு ரேட்டு சொல்லலை. இல்லை, ஜமுனாமத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பொட்டை மாடுங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாமே காட்டு மாடுங்க. ஸோ நல்லா மயிலையில் அப்படியே செவலையில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காளை கண்ணுங்க ஒரு ஜோடி இருக்குது. ஏன்னா ஜமுனாமத்தூராண்ணா?
ஆமாம்.
பல்லு எப்படிண்ணா அது?
என்ன பல்லு 6, அது பல்லு சரியாகுது.
பல்லு பல்லு ஆ எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நான் 60 ரூபாய் சொல்லிக்கிறேன்.
60 ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிடாரிங்க, தரமான கிடாரிங்க. ஸோ புதுப்பேட்டை சைட்லேருந்து கொண்டு வராங்க. ஸோ வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வாணியம்பாடி சந்தைக்கு எடுத்துகிட்டு வராங்க. ஸோ நல்லா அருமையான கிடாரிங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். எல்லாமே வளர்ப்பு கிடாரிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடாரிங்க பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் இருக்குது. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் 5 மாதம். ஸோ ஒரு ஒரு வருஷத்தை குட்டிங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி சந்தைக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ இன்னும் பல்லு வைக்காத கிடாரிங்கெல்லாம் தான் அங்கே கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்களே கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பொட்டை கண்ணுங்களே கொண்டு வந்திருக்காங்க. நல்லா சீமை கண்ணுங்க. ஸோ ஒரு 4 கண்ணு கொண்டு வந்திருக்காங்க. சீமை கண்ணுங்களாண்ணா இதெல்லாம்?
ஆ
சீமை கண்ணுங்களா? எந்த ஊர் கண்ணுங்க?
ஆ வேறு நாங்கள் மாதனூர்லேருந்து வந்தோம்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு? மாதனூர். ஓகே. எத்தனை மாதம் கண்டுங்க இதெல்லாம்? எத்தனை மாதம் கண்டு?
அது 2 வருஷம்.
ஆ 2 வருஷம் கண்டு. எவ்வளோ ஒரு கன்று சொல்லியிருக்கீங்க? ஒரு கன்று எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
5000 சொல்லியிருக்கிறோம், 11,000 கேட்குறாங்க.
ஆ ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா மாதனூர்லேருந்து கொண்டு வந்திருக்கேன். ஒரு 4 கன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா சூப்பரான கன்றுங்க, ஒரு வருஷத்து கன்றுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 15,000 சொல்லியிருக்காங்க. 11,000 வரை கேட்டாங்க.
ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வளர்ப்பு கண்ணு தாங்க. ஸோ ஹெச்எஃப் கன்று, அப்படியே சீமை கண்ணுங்க. ஸோ ஃபுல்லாக நிற்குது பாருங்கள். ஸோ நல்லா அருமையான கண்ணுங்கெல்லாம் இந்த வாரம் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அருமையான கண்ணுங்க, நல்லா தரமாக கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே புதுப்பேட்டை வியாபாரிங்க. ஸோ நல்லா மயிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வண்டி மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா ஹைட்டாக நல்லா பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. ஸோ வயசான மாடுங்க தான். பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சரிப்பல்லு வந்த மாடு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் மாடு. ஸோ கழுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வண்டியெல்லாம் ஓட்டியிருக்கு. வண்டி மாடு தரமாக இருக்குது பாருங்கள் வண்டி மாடு. அண்ணா எந்த ஊர் மாடு இது? இது ஆம்பூர். இல்லை, ஆம்பூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க.
நியாயமா? கசாய்க்காரங்க கசாய்க்காரனே வந்து காலையிலேயே மாடு உங்ககிட்ட கேட்க மாட்டான். மேல சொன்னான் நான் டே டேய் ஆகா.
சில வண்டி மாடுங்க சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா மயில கலரு. சில வியாபாரம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசின்னு இருக்காங்க. ஸோ அழகாக கொம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தடவி கொண்டு வந்திருக்காங்க. சில வியாபாரம் முடிஞ்சுங்க. ஆமாம் நைனாங்க. ஸோ வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை. ஸோ மற்றப்பள்ளி நல்லா சூப்பராக வியாபாரம். சில வியாபாரம் முடிஞ்சு கட்டிட்டாங்க. ஸோ மாடு. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஜோடி தாங்க வந்திருக்கு. ஸோ வண்டி மாடுங்க. ஸோ கம்மியாக தான் இந்த வாரம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்லா ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான மாடுங்கள்லாம் தான் கொண்டு வருவாங்க. ஸோ வாணியம்பாடிக்கு. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கம்மியான ஜோடிங்க தாங்க வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆந்திராலேருந்து கொண்டு வந்துடுவாங்க. ஸோ வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா சைட்லேருந்து கொண்டு வராங்க வாணியம்பாடிக்கு. ஸோ ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 1,20,000. ஸோ 1.5 லட்சம் அப்படி போகுங்க விலை.
இதெல்லாம் கறவை மாடுங்க. நல்லா பெரிய பெரிய சைஸில் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க பாருங்கள். அருமையான மாடுங்க. ஹெச்எஃப் மாடுங்க. ஸோ நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் மாடுங்க. எல்லாம் வியாபாரம் பார்த்தீங்கன்னா அப்படியே பேசினே இருக்காங்க. ஸோ ரெண்டு சேல்ஸ் ஆகிருக்கு. ஸோ ஒன்று வியாபாரம் பேசினே இருக்காங்க. ஸோ நல்லா அருமையான மாடுங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் ஹெச்எஃப் மாடுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மயிலையில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஜோடி பொட்டை மாடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜவாதி மலை மாடுங்க. நல்லா அருமையான மயிலையில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஜோடி எப்படியும் ஒரு 60 ரூபாய் கிட்ட சொல்லுவாங்க மாடு.
மாடு கொடுத்துட்டுமா நீ பணம் வாங்கிட்டேன்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா பொட்டை மாடுங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா காளை மாடுங்க. ஸோ நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள் மாடு. ஸோ நம்ம பூபதி அண்ணா ஊர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு ஜோடி. ஸோ நேற்று ஊத்தங்கரைக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வாணியம்பாடிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ எப்படியும் ஒரு 80 ரூபாக்குள்ளே கேட்பாங்க மாடு. சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாம் பல்லெல்லாம் சரி பல்லு வந்திருக்கு. ஸோ 67 வரை கேட்குறாங்க மாடு. 67ன்ற மாதிரி 77,000 வரை கேட்குறாங்க மாடு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்ணுங்க, பொட்டை கண்ணு. ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். கிடாரி தான். ஸோ இன்னும் பல்லு வைக்காத கண்ணுங்க, அருமையான கண்ணு. ஸோ நல்லா வளர்ப்பு கண்ணு, தரமான கண்ணு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தெருவு போட்டிருக்காங்க. ஸோ வாணியம்பாடி சந்தை கூட ஒரு சில மாடுங்க பார்த்தீங்கன்னா ரன்னிங் மாடுங்க வரும்.
ஏ எந்த ஒரு மாடு இது? ஆம்பூரா? எவ்வளோ சொல்லிடுறீங்க?
33.
33. தெருவெல்லாம் போட்டுருக்கீங்க?
புரியல.
தெரு போட்டுருக்கீங்களா?
தெருவெல்லாம் போடல, வீட்டில்
வீட்டு வேலை. ஸோ இன்னும் தெருவெல்லாம் எதுவும் போடலையாங்க. ஸோ வீட்டிலே வளர்த்த மாடு. ஸோ 30 ரூபாய்க்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளக்குட்டை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா காரி கலரில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். பாய்ச்சல் மாடுங்க. ஸோ நல்லா சூப்பர் கலருங்க.
வீடியோ
நைனாக பார்த்துக்குவீங்க பாருங்கள். வெள்ளக்கோட்டை தமிழன் எக்ஸ்பிரஸ் ஓனருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எருமை கண்ணுங்க. ஸோ நல்லா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா காளை கண்ணுங்க. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஒரே ஜோடி தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வாணியம்பாடிக்கு. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான கண்ணுங்க. எருமை கண்ணு நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் கண்ணு. நான் எந்த ஊர்ண்ணா இது மாடு? எந்த ஒரு கண்ணுங்க இது? எருமை கண்ணு?
பேர்ணாம்பட்டு ஐயா.
பேர்ணாம்பட்டு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
10,000 சொல்லியிருக்காரு.
ஒரு கண்ணு ஜோடி ஜோடி 10,000 ரூபா.
ஜோடி 10,000.
நீங்கள் பேர்ணாம்பட்டிலேருந்து வரீங்க? ஆமாம். ஸோ பேர்ணாம்பட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா 5,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பொட்டை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கேயும் ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள் பொட்டை மாடு. ஏய் ஜி சிம் மாடா இதுதான் தலை சிம் மாடா? நாட்டு கிராஸ். ஸோ நாட்டி கிராஸுங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேற்குத்தி கண்ணுங்க. ஸோ காளை கன்று ஒன்று, அப்படியே பொட்டை கன்று ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுமே பல்லு வைக்காத கண்ணுங்க. ஸோ நல்லா அருமையான கண்ணுங்க. ஸோ நல்லா அப்படியே சூப்பர் கலரில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் கன்று. ஸோ ஒன்று பொட்டை கன்று, ஒன்று காளை கண்ணுங்க. நல்லா சீமாடுங்க. ஸோ ரெண்டு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா 7 மாதம் சென மாடுங்க. ஸோ நல்லா சவள கலரில் கொண்டு வந்திருக்காங்க மாடு. அதுண்ணா அது எத்தனை மாதம்ண்ணா?
சென்னையில் பால் மாடு.
அது காலி பால் மாடு. ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் தாங்க செனை. ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க கறவை மாடு.
பல்லுண்ணா?
பல்லு இது 6 பல்லு.
இப்போதாங்க 6. ஓகே ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
32 சொல்லு.
32. ஓகே. எத்தனை ஈத்து இது?
இது மூணாவது.
இது மூணாவது ஈத்து. பால் எத்தனை லிட்டர் வருது?
10.
10 லிட்டர். எந்த ஊர் அப்படியே சொல்லிடுங்க.
சின்ன மோட்டூர்.
சின்ன மோட்டூர். ஓகே. ஸோ சின்ன மோட்டூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பால் 10 லிட்டர் சொல்லியிருக்காங்க. விலை பார்த்தீங்கன்னா 30 ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க.